ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இன்னைக்கு விமலா அப்படின்ற ஒரு தனி பெண்மணி தன்னோட உழைப்பால் எப்படி வந்துட்டு ஆந்திராவில் அவ்வளோ பெரிய பங்களாஸ் வாங்கினாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் வந்துட்டு இவங்க தான் வந்து ஒன்லி ஒர்க்கிங் உமனு. ஹஸ்பண்ட் வந்து பெருசாக வேலைக்கும் போகல. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களே வேலைக்கு போய் பெரிய பங்களாலாம் கட்டி குழந்தைங்களை இவங்களே பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஒரு இன்ஸ்பைரிங் ஜேர்னி தான். ஸோ இன்றைக்கி அவங்க வந்து விமலா பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா தமிழ்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ என்ன வேறு மாதிரி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, எஸ், விமலா பார்த்தீங்கன்னா வந்துட்டு சம்பாரிச்சோ கஷ்டப்பட்டு வந்து வேலைக்கு போய் அதெல்லாம் பண்ணல. அவங்க வந்து பேசிக்காக ஆட்டையை போட்டு சூட் போட்டு திருடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பட் எனிவேஸ் வந்து விமலா எப்படி அதெல்லாம் பண்ணாங்க, கிட்டத்தட்ட அந்த என்ன படம், தலை படம்னு நினைக்கிறேன், ஆஞ்சநேயாவா இல்லையோ, அந்த மயக்க பிஸ்கட் கொடுத்து அடிச்சுட்டு போவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து விமலா பண்ணியிருக்கிறாங்க. சில்லறைகளை செதற விட்டு லட்சங்களை எப்படி விமலா அள்ளுனாங்க அப்படின்றதான் ஒரு சின்ன ஒரு ஹைலைட்டான பாயிண்ட்டு. ஸோ இன்றைக்கி விமலாவை பற்றி பார்க்க போகிறோம், அவங்க செஞ்ச திருட்டுகளை பற்றி பார்க்க போகிறோம், அண்ட் அவங்க எப்படி மாட்டினாங்க அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ நிறையா படத்தோட ரெஃபரன்ஸ் உள்ள வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாய்ஸ் படத்தில் செந்தில் சார் வந்து வச்சிருப்பாரு ஒரு புக்கு மாதிரி. ஸோ அந்த மாதிரி புக் மாதிரி ஒரு சீன்லாம் கூட வரப்போகுது. ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? சென்னையில் எம்ஜிஆர் நகரில் ராஜலக்ஷ்மி அப்படின்றவங்க வந்து வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசு அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் விமலான்னா இப்போ என்ன ராஜலக்ஷ்மின்றன்னா இந்த கதை இங்கிருந்து ஆரம்பிக்குது, நடுவில் தான் விமலா வருவாங்க. ஸோ இப்போ இந்த ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நகரில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அங்கேருந்து ரெட் ஹில்ஸுக்கு அவங்களுடைய ஏதோ ஒரு சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது அப்படியே போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அவங்க ஃபங்க்ஷன் இல்லைங்களா, நல்ல ஒரு சாரீ, நல்லா ஜுவல்ஸு எல்லாம் சூப்பராக அலங்காரம்லாம் பண்ணி ஒரு மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு போவாங்கள்ல, அப்படி போயிருக்கிறாங்க. அங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு திருப்பியும் வீட்டுக்கு வரும்போது பேசிக்காக நம்ம சொல்லுவோம்ல, எப்பா வெளியில் உள்ள நகையெல்லாம் போட்டு போகக்கூடாதுப்பா, சேஃப் இல்லைன்னு சொல்லுவோம்ல. அப்போ என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் கழட்டி ஒரு பேக்லேயோ பையிலையோ பத்திரமா வச்சுட்டு ஓகேப்பான்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வருவோம் இல்லைங்களா. இருந்தாலும் பக்க பக்கம்னு இருக்கும், ஐயோ இதை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் ஒரு மாதிரி திக் திக்குன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் ராஜலட்சுமி அவர்களும் அந்த ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் நகையெல்லாம் கழட்டி ஒரு பேக்கில் வச்சு அங்கேருந்து பஸ் ஏறி திருப்பியும் எம்ஜிஆர் நகருக்கே வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க ஒரு சாயந்தர கேப்பில். அந்த டைமில் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டாப்பில் ஒருத்தங்க ஏறுறாங்க. அவங்க தான் வந்துட்டு ஒரு பெண்மணி, அவங்க தான் பிஸ்கட் விமலான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ விமலா என்ன பண்ணுறாங்க, போயிட்டு ராஜலட்சுமி பக்கத்தில் உட்காடுறாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் கண்டக்டர் வந்து டிக்கெட் கேட்பார் இல்லைங்களா. டிக்கெட் கேட்கும்போது இந்த விமலா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பர்ஸை அப்படியே எடுக்கிற மாதிரி எடுக்கும்போது அவங்க பர்ஸில் சில பல சில்லற காசுகள் வந்து கீழே செதறிடுது. இதை பார்த்த பக்கத்தில் இருந்த ராஜலட்சுமி பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தால் தானே பண்ணுவோம், ஐயோ இந்தாங்க இந்தாங்க தேங்க்யூன்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்ப்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ராஜலட்சுமி வந்து விமலாக்கு ஹெல்ப் பண்ணிடுறாங்க. ஹெல்ப் பண்ணும்போது எடுத்து கொடுத்துருக்காங்க. எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் விமலா டிக்கெட்டும் வாங்கியிருக்கிறாங்க. டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் விமலா அதுக்கு அடுத்த ஸ்டாப்லேயே பஸ்ஸுலேருந்து கீழே இறங்கியிருக்கிறாங்க. ஓகே, வாட்ஸ் ராங் இருந்துச்சுன்னா ஓகே நீங்கள் ஜட்ஜ் ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க, பட் இருந்தாலும் நான் அப்படியே போகிற போக்கில் சொல்கிறேனே. இப்போது ராஜலக்ஷ்மி அவங்க வந்து அவங்க ஸ்டாப் வந்து கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கி வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க பையில் இருந்த கிட்டத்தட்ட பையில் இருந்த என்ன பையவே அடிச்சுட்டான் அப்படின்ற மாதிரி மொத்தம் அந்த கிட்டத்தட்ட பதினெட்டு சவரம் நகைன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ காசாக வருது, அத்தனை சவரம் நகையும் வந்துட்டு அபேஸ் ஆகிருக்கு.
ஆப்வியஸாக ராஜலக்ஷ்மிக்கு யார் மேலே சந்தேகம் வரும்? ஆப்வியஸாக vimala மேலே தான் வரும் இல்லைங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, எம்ஜிஆர் நகரில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி நான் பஸ்ஸில் வந்தேங்க, நான் வந்து ஒரு ஸ்டாப்பில் ஒருத்தங்க ஏறினாங்க, நான் சில்லறெல்லாம் கீழே வர சதடிச்சு நான் எடுத்து கொடுத்தேன், அந்த கேப்பில் தான் கண்டிப்பாக வந்துட்டு என்னுடைய பேக் அவங்க கொள்ளை அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போலீஸ் வந்து அந்த சிசிடிவி கேமராஸும் செக் பண்ணுறாங்க. பஸ்லலாம் இப்போ எல்லா பஸ்லேயும் கிட்ட வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அசோக் பில்லர் கிட்டத்தட்ட எங்கள் ஏரியா தான் அது. ஸோ அசோக் பில்லர் ஸ்டாப்பில் விமலான்றவங்க பஸ்லேருந்து கீழே இறங்கியிருக்காங்க. இறங்கிட்டு அசோக் பில்லர்லேருந்து கோயம்பேடுக்கு ஆட்டோ மூலமாக கிளம்பி போயிருக்கிறாங்க. ஸோ போலீஸ்க்கு அப்போ வரைக்கும் இவ்வளோ தான் தகவல் தெரிஞ்சிருக்கு. vimala யார், என்ன பண்ணுறாங்க எதுவுமே வந்து தெரில. வெறுமனே சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் வச்சு இவங்க தான் ஃபேஸ்ன்றதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட படைகள், அந்த படிவாரங்கள், அவங்க நிறையா அது ஃபோட்டோலாம் அமுச்சு விடுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி அமுச்சு விட்டு ஃபுல்லாக தேடுதல் வேட்டையில் இறங்கினதுக்கப்புறம் vimala வந்து பெருசாக சென்னையில் எங்கேயுமே வந்து தட்டுப்படல. என்னடா அது பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வெளியும் வந்து அமுச்சிருக்கிறாங்க. அமுச்சும்போது ஃபைனலாக vimala வேலூரில் போலீஸ்கிட்ட சிக்கிறாங்க. ஸோ இனிஷியலாக போலீஸ் என்ன நினச்சாங்க அப்படின்னா, சரி ஓகே, ஏதோ அங்கங்கே ரேராக வந்து திருட்டு பண்ணுற ஒரு பெண்மணியாக தான் vimala இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறாங்க. நம்ம காந்தி பாபு மீ அந்த சதுரங்க வேட்டையில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணும்போது அந்த மாதிரி தான் நினச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விசாரணையிலையும் வேறு வேறு அந்த கேஸ் ஃபைல்ஸு அந்த போகிறது மாதிரி கிட்டத்தட்ட சதுரங்க வேட்டையில் பார்க்குற மாதிரி தான் எப்படி சர சர சரன்னு ஜெராக்ஸ் மிஷினில் அந்த ஜெராக்ஸ் மிஷின் பாருங்க அந்த இதில் வரும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் வந்துட்டு இவங்களும் கேட்க கேட்க விசாரிக்க விசாரிக்க பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் உள்ளேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக கடைசியாக போலீஸ் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, vimala அப்படின்றவங்க இந்த பிட் பாக்கெட்டு இந்த திருடுறதே வந்துட்டு ஒரு தொழில் மாதிரி கண்டினியூஸாக பல வருஷத்துக்கு பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த தொழில் பண்ணதன் மூலமாக கிட்டத்தட்ட ஆந்திராவில் தான் அவங்க வந்துட்டு வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ அவங்க ஃபேமிலியோட ஆந்திராவில் சில பல பங்களாஸ், அதாவது வீடு, பெரிய வீடு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு குழந்தைகள் இருக்கிறாங்க. அஞ்சு குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, அந்த மற்ற செலவுகள்லாம் வந்துட்டு அசால்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சொகுசு வாழ்க்கை, அப்பப்போ ட்ரிப்பு எங்கேயா ஜாலியாக போகிறதுன்ட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. எப்பட்றா வெறும் பிட் பாக்கெட் தான் அடிக்கிறாங்க, அங்கங்கே கை வச்சாலும் எவ்வளோ தேரும், அது எப்படி இவ்வளோ சொகுசாக ஏதோ ஒரு லட்சாதிபதி மாதிரி எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தீவிரமாக விசாரிக்கும் போது தான் ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் மைண்டாகவே வந்து vimala இருந்திருக்கிறாங்க. நம்ம அந்த பாய்ஸ் படத்தில் செந்தில் சார் ஒரு புக்கு வச்சுருப்பார் இல்லையா? ஓகே, மத்தியானமா இந்த மணிக்கு இந்த கோயிலில் அன்னதானம், அடுத்த நாளைக்கா இந்த தேதியில் அந்த இதுக்கு இது அந்த கோயிலில் அந்த சாமிக்கு இது போடுவாங்க. ஸோ அந்த சாப்பாடு போடுறதெல்லாம் லிஸ்ட் வச்சுருப்பார்ல, அதே மாதிரி vimala கிட்டத்தட்ட சவுத் அந்த Tamil Nadu south Tamil sorry south Indian states இருக்குது பார்த்தீங்களா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, ஸோ இந்த மாதிரி இந்த மூணு ஸ்டேட்டையும் எடுத்து வச்சுட்டு எந்தெந்த டைமில் எங்கெங்கெல்லாம் மெயின் ஃபங்க்ஷன்ஸ் வருது, எங்கெங்கெல்லாம் வந்து கூட்டமாக இருக்கும், எந்த டைமில் எங்கே போனால் அசால்ட்டாக வந்து நம்மளால் காசு அடிக்க முடியும்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஸ்கெட்சே போட்டு, குறிப்பாக அந்த தீபாவளி பொங்கல்லாம் ரஷ்ஷாக இருக்கும், அதே மாதிரி ஆந்திராலேயும் ஃபங்க்ஷனு, இந்த கோயில் திருப்பதி டைமில் அந்த சீசன் டைமில் ரொம்ப ஃபங்க்ஷன் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு இடமா பார்த்து செலக்ட் பண்ணி வருஷம் வருஷம் இந்த எல்லா இடத்துக்கும் ஒரு ட்ரிப்பு போகிற மாதிரி ஜேர்னி போகிறாங்க. ஜேர்னி போய் கூட்டத்தில் அவங்க வந்து மெயினாக அவங்க யூஸ் பண்ணுற டெக்னிக் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டெக்னிக்கு. ஒரு டெக்னிக்கு சில்லறையை செதற விடுறது, சின்ன கல் பெத்த லாபம், சில்லறையை இப்படி செதற விட்டுட்டு பெருசாக நமுக்கிறது பையோட. இன்னொரு டெக்னிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிப்பு பொடின்னு ஒன்று சொல்கிறாங்க. என்னடா அரிப்பு பொடின்னா, அந்த பொடியை பேசிக்காக இது அந்த கம்பளி பூச்சி சொல்லுவாங்க இல்லைங்களா, கம்பளி பூச்சி நம்ம மேலே ஏறினா ஒரு மாதிரி ஸ்கின்லாம் அரிக்கும்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு பொடி, அதை தூணோம் அப்படின்னா வந்து கை காலெலாம் வந்து அரிப்பு பிடிச்சிக்கும். ஸோ அப்படி இப்போ என்ன அது ரொம்ப அரிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நைஸாக அப்படியே பையவோ பேக்கவோ என்னவோ அவுட்டிட்டு போயிடுறது. ஸோ இதுதான் அவங்களோட மெயின் டெக்னிக்காகவே வந்துட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்க அந்த போயிட்டு இதை எங்கேயாவது வித்து மீன் இப்போ காசோ இல்லை நகையோ கொள்ளடிக்கிறாங்கன்னா கொண்டு போய் அதை எங்கேயாவது மாற்றணும்ல. அப்படி மாற்றுறதும் ஒரே அதாவது ஒரே ஆள்கிட்ட போய் மாற்றாமல் ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல அப்படியே அப்படி அப்படியே மாட்டிட்டு போனால் டவுட் வராதுல்ல. ஏன்னா ரெகுலராக ஒரு இடத்து ஒரு இடத்துக்கு போனால் தான் வந்துட்டு எங்கேருந்து இந்த மாதிரி இவ்வளோ காசு வருது, எவ்வளோ நகைலாம் எங்கேருந்து வருதுன்னு சொல்லி கொஷின்லாம் வரும். ஆனால் இவங்க அதையும் புத்திசாலித்தனமாக பிளான் பண்ணி அங்கங்கே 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 அப்படியே மாற்றிட்டு போயிட்டு லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதில் பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இது வரைக்குமே பெருசாக எங்கேயுமே இவங்க மாட்டினது இல்லைன்றதான் வந்துட்டு ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஃபைனலாக வந்துட்டு இங்கே மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ஆ இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, விமலாவுடைய ஹஸ்பண்டும் வந்து வேலைக்கு போகல. பேசிக்காக இவங்க இங்கே வந்து இது என்ன வேலைன்னு சொல்ல முடியாது, இவங்க இங்கே வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க, கைத்தொழில். இந்த கைத்தொழிலில் தான் இவங்களோட குடும்பம் ரன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட விமலாவுக்கு அஞ்சு குழந்தைகள் சொல்கிறாங்க. ஸோ அந்த அஞ்சு குழந்தைகளும் இவருடைய கணவர் வந்து வீட்டில் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்க அந்த மாதிரி ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகான்னு சொல்லிட்டு அந்த க்ரௌடெல்லாம் ஒன்றா கும்பலாக கூடுற டைமில் போயிட்டு இவங்க கைவரிசையை காட்டிட்டு அதுலேருந்து வர பணத்தை ஜாலியாக குடும்பமே சந்தோஷமாக வந்து வாழ்ந்துருக்கு. ஸோ இதுதான் விமலாவுடைய ஒரு கதை. ஏன்னா ஒரு சைடு நம்ம வந்து ஃபன்னியாக பார்த்தாலுமே இன்னொரு சைடு வந்துட்டு கொஞ்சம் சீரியஸாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ சரி ஓகே, நம்ம அந்த சைடு போக வேணாம், அதை அப்படியே விட்டுருவோம். ஸோ இதுதான் இந்த விமலாவுடைய கைவரிசை கதை. ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபன்னான ஒரு எப்படி சதுரங்க வேட்டை மாதிரி ஒரு படத்துக்கான ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ நீங்களும் இதுக்கப்புறம் வெளியே போகும்போது ஒரு தடவைக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக வெளியே போங்க. யாருக்கு தெரியும், நீங்கள் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ எங்கேயாவது போகும்போது உங்களுக்கு பக்கத்தில் விமலாவோ இல்லை விமலா மாதிரி வேறு யாரோ வந்து உட்காரலாம். ஸோ தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச ஒரு காசு இல்லைங்களா. ஸோ ஒரு சின்ன ஒரு சில்லறைக்காகவும் இல்லை ஒரு மைக்கு பிஸ்கட்காகவும் நம்ம வந்துட்டு ஆளாக வேணாம். ரொம்ப போயிட்டு இருக்கு, பட் இருந்தாலும் வந்து சின்ன ஒரு ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ அவ்வளோதான். That's it for today. இன்றைக்கி வந்து ஒரு லைட்டர் டாபிக் தான். மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.